அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் பாடல். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ஹனுமானின் திருநாவில் தினம் 100 நாமமே, அதை அறிவாரின் மனமெங்குமே ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ஹனுமானின் திருநாவில் தினம் 100 நாமமே, அதை அறிவாரின் மனம் எங்கும் ஹனுமன் கோலமே. நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும். நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும். அனும ராமநாமமே அன்பெனும் மலையில் அனுதினம் பெருகும் அமுதம் ஆகுமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே. ஹனுமானின் திருநாவில் தினம் 100 நாமமே, அதை அறிவாரின் மனமெங்குமே ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும். இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும். வாயு ரூபமே ராமனின் நாமம் செவிகளில் ஏற நீராய் மாறுமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ஹனுமான் இருக்கையில் ஏது பயம்? ஹரிராமம் ஹரராமம் ராமன் நாமமே, அதன் ஆனந்த சுவையில் ஏற உருகும் வானரமே. ஹரிராமம் ஹரராமம் அனுமான் ராமமே, அதன் ஆனந்த சுவையில் ஏற உருகும் வானரமே. அல்லல் நீங்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும். அல்லல் நீங்கும் நாமம் சொல்வாய் அமைதி உள்ளில் ஊறும். ராஜயோகமே ராமனும் வீர ஹனுமனும் வாழ்வில் தருவது திண்ணமே. ராஜயோகமே ராமனும் வீர ஹனுமனும் வாழ்வில் தருவது திண்ணமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமான் இருக்கையில் ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமான் இருக்கையில் ஏது பயம். ஹனுமானின் திருநாவின் தினம் 100 நாமமே. அதை அறிவாரின் மனமெங்குமே அனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமான் இருக்கையில் ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமான் இருக்கையில் ஏது பயம். ஸ்ரீராமஜெயம். நன்றி, வணக்கம்.